ஜனவரி மாதம் 21ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 145:2. வாழ்வளிக்கும் எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த புதிய படைப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் அவருடைய குடும்பங்களையும் ஆசிர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை அழைத்து உம்முடைய வேதத்தை நாங்கள் கேட்பதற்கும் உம்மோடு பேசுவதற்கும் உம்மோடு நாங்கள் அமர்வதற்கும் நீர் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக நன்றி இயேசுவே. திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு புனிதர் புனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஆமாண்டவரே, நீரே எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீர் அப்பா. உம்முடைய வல்ல செயல்களால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே உம் பாதத்தில் அமர்வதற்கு ஆண்டவரே ஏங்கி தவிக்கின்றார்கள். ஆனால் நீர் எங்களுக்கு இந்த நேரத்தை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எங்களுக்கு உடல் உள்ள ஆன்ம பலத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் நீ நிறைவாக நேர்த்தியாக தக்க நேரத்தில் நீர் எங்களுக்கு ஆண்டவரே எடுத்து செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அன்பு ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் தகப்பனே பிரிந்து கிடக்கின்றார்கள். அந்த குடும்பங்களை ஆண்டவரே நீர் ஒன்று சேர்ப்பீர் என்ற நம்பிக்கையோடும் உம் பாதத்திலே சமர்ப்பிக்கின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே நோயினாலும் அவரை பல விதங்களில் தகப்பனே ஒவ்வொரு நாளும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மக்களுக்கு உண்மையான சமாதானம் அவர்களுடைய உள்ளங்களில் பிறக்கும்படியாக செய்தரலாம். இந்த குடும்பத்திற்கும் ஒரு விடுதலையை கொடுத்து தகப்பனே ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொண்டு ஒருவர் ஒருவர் அன்பு செய்து ஆண்டவரே உம்முடைய பணியை அவர்கள் செய்யும்படியாக செய்தரலாம். ஆண்டவரே, பிள்ளைகள் தகப்பனை பெற்றோர்களை மதிக்கவும் பெற்றோர்கள் பிள்ளைகளை மதிக்கவும் ஏற்றுக்கொள்ளவும் அந்த மனப்பான்மையை அவர்களுக்கு தந்தரலும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, சிறையில் இருக்கின்றவர்களை ஆண்டவரே நீரே பாதுகாத்தருளும். அவர்கள் ஆண்டவரே சில நேரங்களில் தகப்பனே தவறே இல்லாமல் தகப்பனே அநியாயமாக ஆண்டவரே அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு உண்மையான நீதி கிடைக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அப்பா, ஒவ்வொரு நாளும் வேலை வாய்ப்புக்காக அலைந்து திரிகின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசிர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில் தகப்பனே உண்மையான ஆண்டவரே ஒரு ஒளி பிறக்கும்படியாக செய்தருளும். அவரை திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தகுந்த துணையை கொடுத்து தகப்பனே என்றும் எப்போதும் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக செய்தருளும். அவரை புதிதான அவரை திருமணமான ஒவ்வொரு தம்பதியர்களையும் நீர் ஆசீர்வதித்து ஒருவருக்கொருவர் ஆண்டவரை புரிந்து கொண்டு ஒருவரை ஒருவர் அன்பு செய்து அவருடைய இல்லற வாழ்க்கை அவர்கள் ஆண்டவரை தகப்பனே புதிதாக அவர்கள் ஆரம்பிப்பதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து எல்லா விதத்திலும் வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, அவரை குழந்தை வரத்துக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அந்த குடும்பத்திற்கு உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் நிரம்பும்படியாக செய்தருளும். வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்து அவரை அந்த இல்லத்தை ஆண்டவரை கட்டி முடிப்பதற்கு நீர் உதவி செய்தருளும் அப்பா. ஆண்டவரே சொத்து பிரச்சனைகளில் ஆண்டவரே தீர்வு காண்படியாக ஆண்டவரை காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தகப்பனே நீரே நீதிபதியாக இருந்து தகப்பனே ஆண்டவரே இந்த எல்லா ஆண்டவரே செலவுகளையும் நீரே பார்த்து கொள்ளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே உம்முடைய சித்தம் இருந்தால் தகப்பனே நோயாளிகளை தொட்டு குணப்படுத்தியருளும். ஒவ்வொரு நாளும் தகப்பனே மனநோயோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் ஆண்டவரே நிறைவான மன நிம்மதியை கொடுத்து தகப்பனே மீண்டும் அவர்கள் ஆரோக்கியத்தோடு ஆண்டவரை திரும்பும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே பல விதங்களில் தகப்பனே கஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நபருக்கும் நீரே ஆண்டவரே உண்மையான வெளிச்சத்தை கொடுத்து தகப்பனே அவர்கள் இருளில் இருந்து மீண்டும் ஒளிக்கு வரும்படியாக செய்தருளும். அப்படியாக இயேசுவே எங்களையே உண்டாக்கின தேவன் நீர் ஒருவரே அப்பா. எங்களுடைய எண்ணங்களை நீர் அறிந்திருக்கின்ற ஆண்டவரே நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவைகளை சந்தித்து தகுந்த நேரத்தில் நீர் எங்களுக்கு கை தூக்கி விடுகின்றவர் நீர் ஒருவர் மட்டுமே. அப்படியாக இயேசுவே நீர் எங்களை வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா தேவைகளையும் எங்களுடைய எல்லா ஆண்டவரே வேலைகளையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியுள்ளோம். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.